நிறைந்த நேயர்களே உங்கள் அத்துரைப்பிற்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள் வாழ்த்துக்கள் நமது இன்றைய நிகழ்ச்சியில் இன்னைக்கு நாம ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம் தமிழ் வருடத்தில் இது விசுவாபு வருடம் ஆடி மாதம் எட்டாம் நாள் வியாழக்கிழமை இன்னைக்கு புனர்பூச நட்சத்திரத்துல சந்திர பகவான் மாலை நேரம் வரைக்கும் போயிட்டு இருக்கார் ஆறு மணி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் அப்புறம் பூச நட்சத்திரத்தில் அனுகிரகம் பண்ணுவார் இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னா அமாவாசை நான் ஜாதகங்களை பார்க்கும்போது பல அன்பர்களுக்கு ஜாதகங்களில் தோஷம் தெரியும் சார் கடுமையான பித்ருதோஷம் இருக்கேன் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம் தடப்பட்டுருக்கே அப்படின்னு சொல்லும்போது என்ன சார் தீர்வு அப்படின்னு கேட்குறாங்க பித்ருதோஷம் ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கணும் அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறது எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் அதை செய்தால் உங்களுடைய பித்ரு தோஷம் நீங்கும் இன்றைக்கு சர்வ அமாவாசை பயன்படுத்தி கொள்ளுங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்கள் மேஷராசி அன்பர்களே குரு பகவானுடைய அனுக்கிரகம் பெற்ற அற்புதமான நாள் புனர்பூச நட்சத்திரம் அன்னைக்கு குரு பகவான் நமக்கு எப்படிப்பட்டவர் பாக்கியாதிபதி மேஷராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ரொம்ப அனுக்கிரகம் பண்ணுவார் ஒரு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்பார் லைஃப்பில் முன்னேற்றத்தை கொடுப்பார் அப்படிப்பட்ட யோகம் செய்யக்கூடியவர் இன்னைக்கு உங்கள் கம்யூனிகேஷனில் ஒரு தில் இருக்கும் எல்லா விஷயத்தையும் சாதிக்கணுங்கிற ஒரு ஆற்றம் இருக்கும் ஆற்றல் இருக்கு கலைத்துறையைச் சேர்ந்தவர்களுக்கு பிரமாதமான வெற்றிகள் சகோதரர்கள் பக்கபலமா இருப்பாங்க நல்ல நாள் ரிஷபராசி என்பர்களை குரு பகவான் லாபாதிபதி அப்படிங்கிறதுனால அந்த குரு பகவான் நல்ல லாபத்தை தருவார் இன்னைக்கு இன்னைக்கு என்ன பண்ணணும் அமாவாசை தர்ப்பணத்தை காலையில் கொடுக்கணும் அமாவாசை அன்னைக்கு வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது தற்புறம் கொடுத்து அப்புறம் நம்ம இறை வழிபாடு செய்யலாம் இதனால் நல்ல தன வருமானம் பெருகும் வியாபார வசியம் உருவாகும் கஸ்டமர்ஸ் நல்ல உங்கள்ட்ட ஈர்ப்பு அப்படி உங்க ஈர்ப்பு இருக்கும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் ஆயிடுவாங்க கஸ்டமர்ஸ் படிக்கிற மாணவர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி இன்னைக்கு இருக்கு மிதுனராசி என்பர்களை தூண்டில் குழுவினை போல் வெளியே சுடர்வழக்கினை போல் நீண்ட பொழுதாக இந்த நெஞ்சம் இருந்தது பாரதியார் மனசுக்குள்ள ஒரு நினைப்பு ஓடி சில விஷயத்தை சாதிக்க வேண்டிய ஒரு துடிப்பு ஒரு கூட இருக்க வச்சுக்கணுங்களேன் பண தேவை இருக்கு ஆனா பணம் நிக்க மாட்டேங்குத செலவாகி போகுத இந்த நெருக்கடி இருக்கு இன்னைக்கு நீங்க சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க உங்களுடைய நெருக்கடிகள் தீரும் இன்னைக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது பிசினஸ்ல நல்ல இம்ப்ரூவ் விஷயங்களை நீங்க பார்க்க போறீங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்றைக்கு உதவுங்கள் உங்கள் வாழ்க்கை வளமாகும் கடகராசி என்பர்களே சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார் பாருங்க மெல்ல நம்ம ராசிக்கு இன்னைக்கு வரார் சந்திர பகவானுடைய அனுக்கிரகத்தினாலே நல்ல ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வருது இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் நமக்கு சொத்து வாங்குற ஐடியாவை கொடுக்கிற பயணங்கள் வெற்றிகரமாக அமையும் சிலருக்கு காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் சில புரளிகள் உங்களை பற்றி வந்து விட்டு போகும் அதை பத்தி கவலைப்படாதீங்க வியாபாரம் செழிக்கும் சிம்மராசி அன்பர்களே சிம்மராசிக்காரங்களுக்கு இப்பொழுது மாற்றம் ஏற்படும் ஒரு வீடு மாற்றம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்பாடுகள் இப்ப பண்ணிக்கிட்டு இருப்பீங்க பலருக்கு இப்ப வேலை மாற்றம் இருக்கும் சகோதரர்கள் பக்கபலமா இருப்பார்கள் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் பிசினஸ்ல அமர்க்களமா லாபங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும் நல்ல நாள் கன்னிராசி என்பர்களே கன்னிராசிக்காரழுக்கு அந்த புதன் பகவான் பத்தாம் இடத்துல ஆட்சியாக இருக்கக்கூடிய அற்புதம் இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய தொழில் வளமாகும் நிறைய பேர் இப்போ புதுசா பிசினஸ் ஆரம்பிப்பாங்க சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும் அரசு விஷயங்கள் ஒரு பட்டா வாங்கணும் அரசு அலுவலகத்தில் ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா இப்ப முயற்சி பண்ணுங்க சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் விருந்து விசேஷங்கள் சம்பந்தப்பட்ட நல்ல தகவல்கள் வந்து சேரும் எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாகும் நல்ல நாள் துலாம் ராசி என்பர்களே துலாம் ராசிக்காரர்களுக்கு தொட்டன துலங்கும் அருமையான நாள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அட்டமத்தில் இருக்காருன்னு கவலை வேண்டாம் பாக்கியத்தில் குரு இருந்து உங்களை பார்க்கிறார் எல்லா நன்மைகளும் தருவார் ஒரு சுபகாரியம் நடக்கிறோம் குடும்பத்தில் கல்யாணம் காது குத்து வழகாப்பு சீமந்தம் உபநயனம் இப்படி ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை காத்திருக்கீங்க நல்ல விஷயங்கள் இப்போ கூடி வரும் இப்பெல்லாம் பராசக்தி வழிபாடு செய்யணும் என்னை கவலைகள் தின்னத்தகாதென்று நின்னை சரணடைந்தேன் பாரதியார் பாடுறார் அப்படி பராசக்தி வழிபாடு செய்கிறோம் துளாராசிக்காரர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும் நட்புக்கள் பெருகும் புதிய சொத்து வாங்கும் யோகம் உண்டு குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள் நடக்கும் விருச்சிக ராசி சந்திர பகவான் இன்னைக்கும் எட்டாம் இடத்துல இருக்கார் மத்தியானத்துக்கு பிறகு உங்களுக்கு விடுதலை ரெண்டு நாளாக இருந்த மன அழுத்தங்கள் இன்னைக்கு பிறகு நிவர்த்தியாக போட்டு பெண்களுக்கு மிக அருமையான நாள் ஏழாம் இடத்துல சுக்கரன் பட்டங்கள் ஆழ்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம்னார் மகாகவி பாரதியார் பெண்களுக்கு எல்லா உரிமைகளும் இன்னைக்கு கிடைக்கும் குடும்பத்தில் மரியாதை அலுவலகத்தில் மரியாதை எல்லா விஷயத்தையும் தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடிய யோகம் விருத்திக ராசிக்காரர்கள் அனைவருக்கும் உண்டு மாணவர்களுக்கு ஹோம் ஒர்க் எல்லாம் கரெக்டாக முடிச்சு டீச்சர்ஸ்ட்ட நல்ல பேர் வாங்கப்பறீங்க தனுசு ராசி என்பர்களே இன்னைக்கு காலை பொழுது அருமையான பொழுது மாலை பொழுதுல மௌனமாக இருக்கணும் முக்கியமான விஷயங்கள் எல்லாம் காலை பொழுதுல முடிச்சுக்கணும் மத்தியானத்துக்கு பிறகு அடுத்தவர்கள் விஷயங்களை தலையிடக்கூடாது குறிப்பாக இன்னைக்கு மாலை நேரங்கள்லேருந்து பயணங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க இரவு நேரத்து பயணத்தை அவாய்ட் பண்ணுங்க உடல் நலன்லையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிடுங்க வியாபாரம் மிக திருப்திகரமாக இருக்கும் புதிய பார்ட்னர் ஒருவர் கிடைப்பார் கல்வியிலே ஒரு நல்ல வளர்ச்சியை மாணவர்கள் காணும் அற்புதமான நாள் மகரராசி என்பர்களே சந்திர பகவான் ஆறாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் இன்றைக்கு அலங்காரம் செய்கிறார் ஜாப் நினைக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகிறது திருமணத்துக்கு சார் சார் அதுதான் பெரிய வரணுங்க திருமண விஷயத்திலே மிக மிக முக்கியம் திருமண பொருத்தம் பார்ப்பதுதான் நான் திருமண பொருத்தம் சொன்னால் முதல்ல பத்து பொருத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அது தேர்ட்டி பர்சன்ட் பிறகு கட்டம் பொருத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அது ஃபார்ட்டி பர்சன்ட் தேர்ட்டியும் ஃபார்ட்டியும் செவன்டி பர்சன்ட் ஆச்சா அதற்கு பிறகு திசாசந்தி பார்க்குறோம் பாபசாம்ஜியம் பார்க்குறோம் நவாம்சம் பார்க்குறோம் அப்படி பார்த்து திருமணம் பண்ணினா அந்த வாழ்க்கை அற்புதமா இருக்கும் மகர ராசிக்காரர்கள் சகோதரர்கள்ட்ட நீ விட்டு கொடுத்து போகணும் கும்பராசி என்பர்களே கும்பராசிக்காரர்கள் சந்திரனுடைய அனுகிரகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு பிஸ்னஸ் பண்ணினா அங்கே நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும் லாபம் கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை எடுத்துக்கணும் வேலை வேணும்னு எதிர்பார்க்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் அதே போல பூமி லாபம் உண்டு கணவர் வழியிலே உங்களுக்கு ஆதரவு உண்டு எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக நடக்கும் நல்ல நாள் இந்த நாள் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் மீனராசி அன்பர்களே இது ஒரு அற்புதமான நாள் சந்திர பகவான் நாலாம் இடத்திலும் அந்த ஐந்தாம் இடத்திலும் பயணம் செய்கிறார் குருவுடைய சாரத்துல போறார் மனசுல ஒரு தெளிவு இருக்கும் நேற்றுக்கு வரைக்கும் ஒரு கவலை இருந்திருக்கும் போயிட்டு கவலை மாறி ஒரு தெளிவு இருக்கும் இன்னைக்கு திரு நீலகண்டன் சிவபெருமானை வழிபடுங்கோ சில பேருக்கு துக்கம் தொண்டையை அடைச்சுருக்கு அதெல்லாம் நிவர்த்தி ஆகும் கழுத்து இஎன்டி தொடர்பான பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கும் அதுக்கு மெடிக்கல் அட்வைஸ் தேவைப்படும் கழுத்தை நெருக்கும் பிரச்சனை ஒன்று உங்களுக்கு இருந்தால் இன்றைக்கு உங்கள் குலதெய்வத்தை வழிபடுங்கள் அதிலிருந்து நீங்கள் விடுபட முடியும் நிம்மதி கிடைக்கும் பெண்களுக்கு மிக அருமையான நாள் அன்பர்களே நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா